Hi friends, welcome to Right Time I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eighth standard Tamil book back கொஷினுடைய two mark பார்க்க போகிறோம். Two mark, four mark, five mark சிந்தனை வினாக்கள் இந்த நாளையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது eighth standard Tamil புக்கிலிருந்து ஆறாவது இயல் பார்க்க போகிறோம். நாகரிகம் தொழில் வணிகம். அதில் செயல் பகுதி வளம் பெருக, அடுத்தது மலைச்சோறு, அடுத்தது உரைநடை பாருங்கள், வையம் புகழ் வணிகம், கொங்கு நாட்டு வணிகம், அது அடுத்தது துணைப்பாடம் பாருங்கள், காலமுடன் வரும், அடுத்தது இலக்கணம் புணர்ச்சி. இந்த ஆறாவது இயலுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா, நெடுவினா இந்த நாளையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. வையம் புகழ் வணிகம் இந்த ஆறாவது இயலுடைய ஃபஸ்ட் லெசன் பார்ப்போம். செயல் பகுதியில் வளம் பெறுக இந்த லெசனுடைய டூ மார்க் பார்ப்போம். டூ மார்க், ஃபோர் மார்க் சிந்தனை வினா. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இந்த மூணுமே இந்த லெசனுடைய இது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், பயிர்கள் வட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது தேவையானது யாது? ஆன்சர் பாருங்கள், பயிர்கள் வட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது மழைநீர் ஆகும். இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின், உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. போரினை அடித்து நெல்லினை கொள்ளும் காலத்தில் உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர். இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிறுவினா, உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டில் பாருங்கள், பாடலின் பொருள் ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். சேர மண்ணின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழைநீர் வருவாய் இந்த வருவாய் சிறந்த சிறந்து விளக்குக விளங்குக. அது வரைக்கும் நீங்கள் அடிச்சிடுங்க. அடுத்தது பாருங்கள், நிலப்பகுதியில் விதைகள் குன்றி, இவ்விதைகள் இருக்கு இல்லையா, விதைகள் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. குறையின்றி முளைத்திடும் முளைவிடுக. அடுத்தது முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிய. இங்கே பொழிகன்னு கொடுத்துருக்காங்க, பொழியன்னு மாட்டிக்கோங்க மாற்றிக்கோங்க, பொழிய வேண்டும். அடுத்தது லாஸ்ட் பேரா பாருங்கள், நெற்போர் கா நெற்போர் காவல் இன்றியே விளங்குக. அதில் விளங்கு கூ வந்திருக்கு, நீங்கள் வந்துட்டு கூவை அடிச்சிருங்க. இது எக்ஸ்ட்ரா ஒரு லைன் நோட் பண்ணிக்கோங்க. விளங்க வேண்டும். இவ்வாறு உழவு தொழில் பற்றிய தகடூர் யாத்திரை கூறுகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. உழவு தொழில் சிற சிறக்க இன்றியமையாத இன்றியமையாதன இன்றி அமையாதனவா நீங்கள் கருதுவன யாவை? இந்த சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு தொழில் தொழிலை பற்றியும் குறிப்பிட்டு பேசாத வள்ளுவர் உழைவு தொழில் பற்றி மட்டும் தனி அதிகாரம் அமைத்திருப்பது அதன் இன்றியமையாமையை உணர்த்துகிறது. இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நிலத்தை அவ்வப்போது பயன்படுத்தி புதிய தொழில்நுட்பமான சொட்டு நீர் பாசன முறையை முறையாய் செலுத்துதல் உழவு தொழில் சிறப்புடன் சிறப்படையும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. சிந்தனை வினாக்கான கொஷின் அண்ட் ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இந்த மூணுமே பார்த்துட்டோம். நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மலைச்சோறு. இந்த லெசனுடைய டூ மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின், மலைச்சோறு பாடலில் உழவர் படும் வேதனை எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது கூறப்படுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இது குருவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மழை பெய் பெய்ததால் பெய்யாததால் கலப்பை பிடிக்கும் உழவர்களின் கைகள் சோர்ந்தது சோர்ந்து நிற்கின்றன. ஏற்றம் குறை குறைக்கும் அவர்களின் மனம் மழைக்காக ஏங்கி தவிக்கின்றது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பாருங்கள், குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மக்கள் மழை வேண்டி மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் அதிலிருந்து வெளியேற காட்டிற்கு செல்ல முடி முடிவு முடிவெடுக்கின்றனர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஷின், கோலம் கரையாத கரையாத நிலையை மலைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது? சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. வாளியில் மாவு கரைத்து வாசல் முழுவதும் கோலம் போடுவ போட்டு வைத்தும் பெருமழை பெய்யவில்லை, கோலமும் கரையவில்லை. இதிலிருந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அக்கோலமும் கரையவில்லை இது வரைக்கும். இது சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த செகண்ட் கொஷின் பாருங்கள். மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக. சிறுவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கல் இல்லா காட்டில் கடலை செடி போட்டு வைத்தோம். இதிலிருந்து கருவேலங்காட்டில் கனமழை பெய்ததால் காட் காட்டு மல்லி பூக்கவில்லை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள். மலைச்சோறு எடுத்த பின் எவ்வாறு மழை பெய்தது? தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மலைச்சோறு எடுத்த பின் மழை பெய்தது. அதிலிருந்து சிட்டு போல மின்மினி நாடு முழுவதும் செல்ல மழை பெய்தது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிந்தனை வினா. மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டிய வேண்டிய வேண்டுவன யாவை? மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டுவன யாவை? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நீர்த்தவளைகள் நிறைந்த மேகத்தை மேகத்தை மழையாய் மாற்றி மாற்றி தரும் ஈரப்பத காற்றை நம் நச்சு காற்றாய் மாற்றிவிடாமல் நமக்கு பாரமரித்து வர வேண்டும். இது வரை இதிலிருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. பெருகிட இயற்கை வாழ்வியல் முறைகளை கடைபிடித்து வாழ பழகிடுவோம். இது வரைக்கும் இது சிந்தனை வினாக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா மூணுமே முடிஞ்சு நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இதில் பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது உரைநடை கொங்கு நாட்டு வணிகம். இந்த லெசனுடைய டூ மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. குருவினா பார்ப்போம். குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா, இந்த நாலுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் ஃபஸ்ட்டு பேரால மூணாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. வன்புகழ் மூவர் தன்பொழி வரைப்பு, அதிலிருந்து பதினோரு பதினோராவது லைனில் பாருங்கள், முற்பட்டவர்கள் என்பதை அறியலாம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். கொங்கு நாட்டின் பாயும் ஆறுகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இரு இருபத்தி எட்டில் பாருங்கள், கொங்கு மண்டலம். அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் பேரா பாருங்கள். கொங்கு நாட்டு பகுதி காவேரி, பவானி, நொய்யல் நொய்யல் ஆண் பெருனை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வள வளம் செழிக்க செய்கின்றன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு குருவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? பேஜ் நம்பர் நூற்றி முப்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி முப்பது எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், திண்டுக்கல்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால பாருங்கள். ஃபஸ்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. நெல், சோளம், திணை வ இங்கு நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. இது ஒரு பாயிண்ட்டும். அடுத்த மூணாவது லைன்லேருந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் லாந்த் ஹலாந்த் ஹலாந்த் என்று வழங்கப்படும் ஊர் திண்டுக்கல் ஆகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட்டு. இது குருவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், கொங்கு மண்டல சதகம் சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டில் கொங்கு மண்டலம்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் வடக்கே பெரும்பாலை பெரும்பாலை அதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். இது வரைக்கும் இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். கரூர் கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் பாருங்கள். கரூர் என்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற செகண்ட் பேராலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. கரூர் மாவட்டம் என்ற ஹெட்டிங் போட்டுக்கோங்க. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு அதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. சிரமமாக கரூர் விளங்குகிறது. இது வரைக்கும் இது சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், நடுவினா. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டில் பாருங்கள், பழங்கால வணிகம்ன்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் second line third line note பண்ணிக்கோங்க. வணிகத்தில் சேரநாடு சிறப்பு சிறப்புற்று இருந்தது. இது ஒரு பாயிண்ட்டும். அதே பேரால லாஸ்ட்டு மூணு லைன் நோட் பண்ணிக்கோங்க. முசூரி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களிலுள் ஒன்றாக விளங்குகிறது. இதிலிருந்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பாடலோடு சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க. என்னும் பாடல் விளங்குகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்தது அந்த பாடல் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். சேர நாட்டில் உள் உள்நாட்டு வணிகமும் அதிலிருந்து பொருள்களை தந்து தமக்கு தேவையான பொருள்களை பெற்றனர். இது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டும். அடுத்தது இந்த பாடலையும் நோட் பண்ணிக்கோங்க. என்னும் பாடல் என்னும் பாடல் அக அகப்பாடல் மூலம் அறியலாம். இது வரைக்கும் இது வந்துட்டு நெடுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் மூணாவது பாயிண்ட்டு.
நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தெட்டு டு நூற்றி இருபத்தி ஒம்போதில் இருக்குது. அடுத்தது சிந்தனை வினா பாருங்கள். நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மக்களிடம் மனிதநேய பண்பு செழித்து வளர்ந்திட வேண்டும். இதிலிருந்து விவசாயிகளுக்கு மதிப்பளித்து விவசாயிகளை உயர்த்தினால் மட்டுமே நாட்டு மக்கள் நாகரிக வாழ்வு வாழ முடியும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இந்த நாலுமே நம்ம பார்த்துட்டோம். நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது துணைப்பாடம் காலமுடன் வரும். இந்த லெசனுடைய மதிப்பீடு வினாக்கள் பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. மதிப்பீடு வினாக்கள் பார்ப்போம். காலமுடன் வரும் கதையை சுருக்கி எழுதுக. இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம். அண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. வெள்ளக்கோவில் தினேஷ் டெக்ஸ்டைல் தொலைபேசி மணி ஒலித்தது. சுப்பிரமணி போன போனை எடுத்தான். சுப்பிரமணி போனை எடுத்தான். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேராவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக சுப்பிரமணி ரொம்ப கஷ்டப்பட் கஷ்டம்தான் நம்ம தொழில் என்றான். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது துணை பாடத்துடைய மதிப்பீடு வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இலக்கணம் புணர்ச்சி. இந்த லெசனுடைய ஃபோர் மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பது எடுத்துக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஷின், இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பாருங்கள், இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும் அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா பாருங்கள். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும், அதிலிருந்து இந்த மூணு லை இந்த மூணு லைனுமே நோட் பண்ணிக்கோங்க.
இச்சொற்களிலும் எம்மாற்றமும் நிகழவில்லை. இது வரைக்கும் இது சிறுவினால ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், செகண்ட் கொஷின். மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்து எழுத புணர்ச்சி விதி விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. சிறு சிறுவினால பாருங்கள், செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மரக்கட்டில் ஈக்குவல் டு மரம் ப்ளஸ் கட்டில். இங்கு கொடுத்தல் விகார விகாரத்தின்படி நிலை மொழி ஈர் ஈற்றில் உள்ள மகரமெய் மறைந்து மர ப்ளஸ் கட்டில் தோன்றுதல். விகாரத்தின்படி இக் என்னும் மெய்யெழுத்து தோன்றி மர ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கட்டில் மரக்கட்டில் என்றானது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோட ஆறாவது இயலுடைய two mark, four mark, five mark சிந்தனை வினாக்கள் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.